ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்பவே டேஸ்டியான ஒரு கிரேவி தான் வந்து பண்ண போகிறோம். இது வந்து ரசம், சாம்பார், அதுலேயே நீங்கள் வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் வந்து சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக சிம்பிளாக வெறும் பத்து ரூபாய்க்கு வாங்கின பொருளை வச்சு ஈஸியாக வந்து செஞ்சிடலாங்க. பாருங்கள், பார்க்கவே ரொம்ப சூப்பராக வந்து இருக்கும். சாப்பிட்டீங்க அப்படின்னா வேறு லெவலாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வந்து பார்த்துடலாம். இதுக்கு வந்து நம்ம மண்பானையை வந்து சூடு பண்ணிடலாம். சூடு பண்ணதுக்கப்புறம் ஒரு ஹாஃப் டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து எடுத்துடலாம். தண்ணி வந்து நல்லா வெது வெதுப்பானதுக்கப்புறம் நம்ம வந்து மீல் மேக்கர் இருக்கு இல்லையா, அதை வந்து அதை அப்படியே வந்து போட்டுடலாம். மீல் மேக்கர் வந்து நீங்கள் கட் பண்ணிலாம் போட வேண்டாம், அப்படியே வந்து போட்டுடலாம், அதுவே வந்து போதும். இப்போ ஒரு பத்து நிமிஷம் வந்து நல்லா வந்து ஊறட்டும் தண்ணியில். அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டோம் நம்ம. இப்போ என்ன செய்யலாம் அப்படின்னா, இது கூடவே நமக்கு தேவையான அளவு வந்து மிளகாய்த்தூள், வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள் இதையும் சேர்த்துக்குங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களுக்கு வந்து தனி மல்லித்தூள் இருந்தது அப்படின்னா அதை வந்து சேர்த்துக்கலாம்.
நான் வந்து இன்றைக்கி இதை லாஸ்ட்டாக தான் வந்து சேர்க்க போகிறேன்.
மஞ்சள் தூள் மட்டும்தான் வந்து சேர்த்துருக்கேன். அது கூடவே நம்மளுக்கு வந்துட்டு பெருங்காயத்தூள், நீங்கள் வந்து பெருங்காயத்தூளுக்கு பதிலாக இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம், அது ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி பெருங்காயத்தூள் தான் வந்து சேர்த்துக்கிறேன். இது கூடவே வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் இதை போட்டு கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இதை நல்லா வந்து பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சு ஒரு ஹாஃப் அன் ஹவர் வந்து நல்லா வந்து ஊற வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் வந்து இது நல்லா எல்லா இடத்துலையும் வந்து இந்த தண்ணியோடு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா உறிஞ்சி நம்மளுக்கு டேஸ்ட் வந்து சூப்பராக வந்து இருக்கும். இப்போ இது ஊறட்டும். இதுக்கு நம்ம பெரிய வெங்காயம் தான் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து அப்படியே எடுத்து அந்த நம்ம கடாயை அந்த மண்பானையை சூடு பண்ணிவிட்டு தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நறுக்கிய வெங்காயத்தை மட்டும் அதில் வந்து போட்டுடலாம். இதில் வந்து வேறு எதுவுமே நம்ம வந்து சேர்க்க போகிறதில்ல, வெங்காயம் மட்டும்தான். இது நல்லா கொஞ்சம் நேரம் வந்து வேகட்டும், அது வரைக்கும் வந்து வெயிட் பண்ணலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த மாதிரி நல்லா பார்க்குறதுக்கே நம்மளுக்கு வெங்காயம் சூப்பராக வந்து இருக்கும். இப்போ வெங்காயத்தை பாருங்கள், கொஞ்சம் நல்லா வந்து வதங்கிருச்சு. ரொம்ப வதங்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வந்து இந்த மீன் மேக்கரோட அந்த வெங்காயத்தை வந்து சாப்பிடும்போது ரைஸ் எல்லாம் பெரட்டி நம்ம சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக வந்து இருக்கும். இப்போ நம்ம அந்த ஊற வச்ச மீல் மேக்கரை அதில் போட்டுட்டு நல்லா வந்து பெரட்டி விடலாம். பெரட்டி விட்டு கொஞ்சமாக தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றிட்டு அதை வந்து நம்ம வந்து க்ளோஸ் பண்ணால் மட்டும் போதும். இதுலேயே நம்ம வந்து உப்பு எல்லாம் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து போட்டிருக்கோம். இது கூடவே வந்து ஒரு தக்காளி, நான் வந்து தக்காளியை வந்து சின்ன சின்ன பொடிசாக வந்து நறுக்கி வச்சேன், அதை வந்து ஃபைனலாக வந்து போட்டுக்கலாம். போட்டதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து தண்ணி ஊற்றி க்ளோஸ் பண்ணுங்கள், போதும்.
இப்போ நான் லாஸ்ட்டாக தான் இந்த மஞ்சள் தூள் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துருக்கேன். நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, உங்களுக்கு வேணும் அப்படின்னா முதல்லே நீங்கள் வந்து மல்லித்தூள் சேர்த்து வந்து ஊற வச்சிடலாம். ஆனால் நான் ஃபைனலாக தான் வந்து இந்த மல்லித்தூள் வந்து போட்டேன். இப்போ போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து ஒரு பத்து நிமிஷம் வந்து கொதிக்க விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா நல்லா டேஸ்ட்டான ஒரு மீல் மேக்கர் கிரேவி ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோ நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். நீங்கள் சப்பாத்திக்கு கூட நம்ம வந்து இதை வந்து சாப்பிட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி இன்னொரு வீடியோ நாளைக்கு பார்க்கலாம். Okay, bye.